உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. இருபதாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம். தைப்பூசத்தை முன்னிட்டு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக குழந்தை வேலப்பர் திருக்கோயில் கொங்கூர், திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோயில் கொங்கூர் ஒட்டன்சத்திரம் ஐந்தாம் தேதி முதல் பத்து நாட்கள் வரை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை அன்னதானம் வழங்கப்படும். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தைப்பூசத்திற்கு பாத யாத்திரையாக வருகை தரும் பக்தர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நாள் ஒன்றுக்கு இருபதாயிரம் நபர்கள் வீதம் கீழ்கண்ட மண்டபங்களில் பத்து நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மூன்று ஆண்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் சக்கரபாணி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும தலைவர் பி கே சேகர்பாபு, ஆர் சச்சிதானந்தம், நாடாளுமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கும் நாட்கள் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை.